அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவில் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த சிறிய மார்க்க விளக்க அமர்விலே நாம் இஸ்லாத்துடைய அடிப்படை தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்த சில நபிமொழிகளின் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்வது மிக சிறப்பானதாக இருக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் மாத்த வஹுவ யதுஉ மின் தூனில்லாஹி நித்தன் தஹலன் நார். யார் அல்லாஹ்வுக்கு இணையாளனை அழைத்தவனாக மரணிக்கின்றானோ அவன் நரகம் புகுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய நபி மொழி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நபி மொழி நமக்கு இஸ்லாத்துடைய அடிப்படையை மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய நபி மொழியாகும். அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்கின்றார்கள், யார் அல்லாஹ்விற்கு இணையாளனை அழைத்தவனாக பிரார்த்தித்தவனாக மரணிக்கின்றானோ அவன் நரகம் புகுவான். நரகம் என்று சொன்னால் நிரந்தரமான ஒரு நரகம். முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது துவா என்றால் என்னவென்பதை நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் நாம் சரியாக விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னால் நாம் மரணிக்கின்ற வரை நம்மிடம் ஒருபோதும் இணை வைப்பு காரியம் ஏற்படாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா என்றால் என்னவென்பதை நமக்கு அழகாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அத்துவாவு ஹுவல் இபாதா. நபிகள் நாயகம் சொல்றாங்க, துவா என்பதுதான் வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. துவா என்பதுதான் வணக்கம். தௌஹீத் என்றால் என்ன? தௌஹீத் என்று சொன்னால் எல்லா வணக்கங்களையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் செய்வதற்கு பெயர் தான் தௌஹீத். அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்துவது. அதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். அப்ப துவா என்பதுதான் வணக்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நாம துவாவை நான்கு வகையாக பிரிக்கலாம். முதலாவது வகை என்னவென்று சொன்னால், நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட எல்லா வணக்கங்களுமே துவாவுடைய நோக்கத்திற்காகத்தான். நாம் தொழுகின்றோம், நோன்பு நோக்கின்றோம், குர்ஆன் ஓதுகின்றோம், தர்மம் செய்கின்றோம், நேர்ச்சை செய்கின்றோம். இப்படி எல்லா பல்வேறு வணக்கங்களை நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இந்த வணக்கங்கள் அனைத்தையும் எதற்காக நாம் செய்கிறோம்? நாம் எதற்காக நாம் தொழுகின்றோம்? நம்முடைய தொழுகை நமக்கு அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை பெற்றுத்தர வேண்டும், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுத்தர வேண்டும், நம்மை நரகத்தை விட்டு காப்பாற்ற வேண்டும். அப்ப நம்முடைய தொழுகையுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ்விடம் ஒரு வேண்டுதல், ஒரு துவா. நாம தொழக்கூடிய தொழுகை வந்து நமக்கு இறைவனுடைய பொருத்தத்தையும் சொர்க்கத்தையும் அல்லாஹ்வுடைய திருப்தியையும் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம தொழுகின்றோம். நாம் நோன்பு நோக்கின்றோம், நாம பசியோடு இருக்கிறோம், தாகத்தை நாம் பொறுத்துக் கொள்கின்றோம், அல்லாஹ் அனுமதித்த சில விருப்பங்களை நாம் தடை செய்து கொள்கின்றோம் பகல் நேரங்களில். எல்லாம் எதற்காக? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த அமலை பொருந்தி கொண்டு நமக்கு சொர்க்கத்தை தர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம நோன்பு என்ற வணக்கத்தை செய்கிறோம். இப்படி எந்த ஒரு வணக்கமாக இருக்கட்டும், தர்மம் என்ற வணக்கத்தை ஒருவன் எதற்காக செய்கிறான்? இந்த தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இதற்கு அல்லாஹ் நமக்கு நன்மைகளை தர வேண்டும், இதன் மூலம் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அப்ப எல்லா வணக்கங்களுடைய நோக்கமும் துவா தான். எந்த ஒரு வணக்கமாக நம்முடைய குர்ஆன்லையும் சுன்னாவிலையும் எவையெல்லாம் வணக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த எல்லா வணக்கங்களுடைய நோக்கமும் துவா தான். அப்ப நாம மார்க்கத்தில் சொல்லப்பட்ட உள்ளத்து ரீதியிலான வணக்கங்கள் மார்க்கத்தில் நம்ம சொல்லப்பட்டிருக்கு. உள்ளத்து ரீதியிலான வணக்கங்கள் என்று சொன்னால் அல்லாஹ் மேல் நம்ம தவக்குல் வைப்பது, அல்லாஹ்வின் மீது நாம வந்து நம்பிக்கை வைப்பது, இப்படி உள்ளத்து ரீதியிலான வணக்கங்கள் இருக்கிறது. உடல் ரீதியாக நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் இருக்குது. உடல் ரீதி எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் சரி, அதற்கு உள்ளத்தில் இஹ்லாஸ் முக்கியம். நாம தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இது போன்ற வணக்கங்களை உடலால் நாம் என்ன செய்கிறோம் செய்கிறோம். குர்பானி கொடுக்கிறது நம்முடைய உடலால், செல்வத்தால் நம்ம செய்கிறோம். நம்ம உடலால் செய்யக்கூடிய வணக்கங்களாக இருந்தாலும் சரி, செல்வத்தால் செய்யக்கூடிய வணக்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே உள்ளத்தில் உள்ள நம்பிக்கை முக்கியம். நாம் இறைவனுக்காக செய்கிறோம். அப்ப இந்த வணக்கங்கள்ல ஏதாவது ஒன்றை ஒருவன் இறைவன் அல்லாதவர்களுக்கு செய்து விட்டால் அவன் இறைவன் அல்லாதவர்களை அழைத்து விட்டான், இறைவன் அல்லாதவர்களை அவன் பிரார்த்தித்து விட்டான். வணக்கங்களை ஏதாவது ஒருவன் தொழுகை சுஜூது பண்றது வணக்கம், ருக்கு செய்வது வணக்கம், நேர்ச்சை செய்வது வணக்கம், அறுத்து பலியிடுவது வணக்கம். இப்படி மார்க்கத்தில் எவ்வளவு வணக்கங்கள் சொல்லப்பட்டிருக்குதோ இந்த வணக்கங்கள்ல ஒன்றை ஒருவன் இறைவன் அல்லாதவர்களுக்கு செய்யறான்னு வச்சுக்கிடுங்க. ஒரு தர்காவில் போய் சுஜூது பண்றான், கபூர்ல போய் சுஜூது செய்யறாங்க, அல்லது ஒரு கபூர்ல போய் என்ன செய்யறாங்க, நான் இறைவனுக்கு செய்ய வேண்டிய நேர்ச்சையை வந்து இறந்தவர் பேர்ல, இறைவன் அல்லாதவர்கள் பேர்ல செய்யறாங்க. இப்படி இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்கத்தை இறைவன் அல்லாதவர்களுக்கு ஒருவன் செய்து விட்டால் அவன் இறைவன் அல்லாத இறைவனுக்கு இணையாளனை உண்டாக்கி அவனை பிரார்த்தித்து விட்டான். இது முதலாவது அம்சம். நபிகள் சொல்றாங்களா இல்லையா, யார் வந்து மண்மாத்த வஹுவ யதுஉ மின் துனில்லாஹி நித்தா, அல்லாஹ்வுக்கு இணையாளனை பிரார்த்தித்தவனாக எவன் மரணிக்கின்றான் தஹலன் நார், அவன் நரகம் போவான்னு சொன்னால், துவாவுல நம்ம முதலாவது அம்சம், எந்த ஒரு வணக்கத்தையும் நாம் இறைவன் அல்லாதவர்களுக்கு செய்வது கூடாது. அப்படி செய்தால் நாம் அல்லாஹ் என்ன செய்து விட்டோம், இணையாளனை உண்டாக்கி விட்டோம். இது ஒரு விஷயம், இது ஒரு துவா. ரெண்டாவது துவாவுடைய வகை என்ன? துவாவுடைய இரண்டாவது வகை என்னன்னு சொன்னா, இறைவனுக்கு மட்டும் எது இயலுமோ அதை நாம படைப்பினங்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது, கேட்பது கூடாது. இறைவனுக்கு மட்டும் எது இயலும், நமக்கு மார்க்கம் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. மறைவான விஷயங்களை அறியக்கூடியவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருவன் தான். நம்ம ஜோசியக்காரன் மறைவான விஷயத்தை அறிவான் நம்புறோம் வச்சுக்கிடுங்க. ஒரு ஜோசியக்காரன் வந்து அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லிவிட்டான், வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஒரு ஆத்மாவும் நாளை நடப்பதை அறிந்து கொள்ள முடியாது. நாளை என்று சொன்னால் நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு வராத ஒவ்வொரு வினாடியுமே நாளை தான். குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டீங்கன்னா, குல்லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி கைப இல்லல்லாஹ், வானங்களிலும் பூமியிலும் மறைவான விஷயங்களை அல்லாஹ்வை தவிர யாரும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. அப்படி அல்லாஹ்வுக்கு மட்டும் உடைய ஆற்றல் மறைவானவற்றை அறிவது. மழையை இறக்கி வைப்பது இது இறைவனுக்கு மட்டும் உரிய ஒரு ஆற்றல். வஹுவ யுனஸ்ஸிலு கைஸ், அவன் தான் மழையை என்ன செய்கின்றான், இறக்கி வைக்கின்றான். நோயை நீக்குவது அது இறைவனுக்கு மட்டும் உரிய ஆற்றல். நம்ம மனிதர்கள் நம்ம நோயை பற்றி படிக்கிறார்கள், மருத்துவம் படிக்கிறார்கள், மருந்தை பற்றி ஆய்வு செய்கிறார்கள். அதை படித்தவர்கள் நமக்கு மருந்து தந்தாலும் அல்லாஹ் நாடினால் தான் நமக்கு என்ன செய்யும், நோய் குணமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளிக்கு அவங்க துவா செய்யும் போது எப்படி செய்வாங்க, அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் அல்ஹிபில் பஅஸ இஷ்ஃபி, இறைவா மனிதர்களின் கடவுளே இவருக்கு ஏற்பட்ட நோயை போக்குவாயாக, இவருக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. என்ன காரணம்? அந்த ஷாஃபி, இறைவா நீதான் நோயை நீக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் ஷாஃபி, அல்லாஹ் தான் நோயை நீக்கக்கூடியவன். லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவு, உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் கிடையாது. ஷிஃபான் லா யுகாதிரு சகமா, எந்த நோயையும் விட்டு வைக்காத வகையில் நீ ஆரோக்கியத்தை தருவாயாக அப்படின்னு நபிகள் நாயகம் துவா செய்வாங்க. அப்ப இந்த துவா நமக்கு என்ன சொல்லி காட்டுகிறது? அல்லாஹ் தான் நோயை நீக்கக்கூடியவன், இறைவனை போன்று என்ன செய்ய முடியாது, யாரும் நோயை நீக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி இறைவனிடம் மட்டும் நாம் எதை கேட்க வேண்டுமோ, அது போன்ற இறந்தவரை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. உள்ளத்துல உள்ளதை அறியக்கூடிய ஆற்றல் இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. குர்ஆன் அல்லாஹ் சொல்கின்றான், யஹபுலிம யஷாஉ இனாசா வ யஹபுலிம யஷாஉ துக்கூர் அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா. தான் நாடியோருக்கு அல்லாஹ் ஆண் குழந்தைகளை கொடுக்கின்றான், தான் நாடியோருக்கு அல்லாஹ் பெண் குழந்தைகளை கொடுக்கின்றான், தான் நாடியோருக்கு ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தையும் கலந்து கொடுக்கின்றான். வயஜஅலு யஷாஉ அகீமா. தான் நாடியோருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமலும் அல்லாஹ் என்ன செய்கின்றான், ஆக்குகின்றான். அப்ப குழந்தை பாக்கியம் கொடுக்கிறது அல்லாஹ்வுடைய ஆற்றல். ஆட்சியை தரக்கூடியவன் அல்லாஹ். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா. என் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஆட்சி அதிபதிகளுக்கெல்லாம் மேலான அதிபதியை அல்லாஹ்வே, நீ நாடியோருக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய், நீ நாடியோடு ஆட்சியை பறிக்கின்றாய். இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறைவனுக்கு மட்டுமே ஏழுமான விஷயங்களை நமக்கு குர்ஆனும் சொல்லி காட்டுகிறது, நபி மொழியும் சொல்லி காட்டுகிறது. இதுல ஏதாவது ஒன்றை படைப்பினங்களால் செய்ய முடியும் அப்படின்னு நாம நம்புறோம் வச்சுக்கிடுங்க. நாம அல்லாஹ் அல்லாதவரை பிரார்த்தனை செய்து விட்டோம். ஒரு ஆளு குழந்தை பாக்கியம் இல்லை, அவர் யாரோ ஒரு சாயிபை நம்புறாரு, ஒரு குருமாரை நம்புறாரு, அவர்கிட்ட போய் எனக்கு நீங்க ஒரு குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கி கொடுங்க, எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கணும், அதை எனக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு மட்டும் முடிய இயலக்கூடிய விஷயத்தை நேரடியாகவே போய் கேட்கிறாரு. நேரடியா போய் கேட்டா அவர் அல்லாஹ்வுக்கு இணையானாக அவரை பிரார்த்தனை செய்து விட்டார். திருமணங்கள்ல வந்து பந்தல்கள்ல வாழை மரத்தை கட்டி வைக்கிறாங்க. என்ன நம்பிக்கையில கட்டி வைக்கிறாங்க? வாழை மரத்தை கட்டி வைத்தால் கணவன் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கும். அப்ப அந்த வாழை மர நம்பிக்கை வந்து இறைவனுக்கு இணையாளனாக அந்த வாழை மரத்தை என்ன செஞ்சிடறாங்க, கொண்டு வந்துடுறாங்க. இப்படி வந்து இறைவன் மட்டும் எதற்கு சக்தி பெறுவானோ அது அது போன்ற விஷயங்களை படைப்பினங்களால் செய்ய முடியும். ஒரு தாயத்தை தொங்க விட்டா அது நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை தடுத்துரும். கஷ்டத்தை நீக்கக்கூடியவன் யார்? எம்சஸ் அல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹுவர். அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை நாடிவிட்டால் அதை நீக்கக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. வ யுரிதுக பிகைரின், அவன் நல்லதை நாடிவிட்டால் ஃபலா ராத்தலி ஃபதுலிஹி, அவனுடைய அருளை தடுப்பவன் யாரும் இல்லை. அப்போ ஒரு தாயத்தை தொங்க விட்டு கொண்டு, ஒரு பாட்டிலை தொங்க விட்டு கொண்டு, அது வாழை மரத்தை ஒரு பூசணிக்காயை ஒரு வீடு கட்டும் போது ஒரு பூசணிக்காயை தொங்க விடுறாங்க. ஏன்பா தொங்க விடுறீங்க? எங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை அது என்ன செய்யும், தடுக்கும், அது எங்களுக்கு நல்லதை கொண்டு வரும். ஆபத்தை தடுக்கக்கூடியவன் நல்லதை கொண்டு வருபவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவன் தான். அப்ப இறைவன் மட்டும் எதற்கு சக்தி பெறுவானோ அதை படைப்பினங்களால் செய்ய முடியும் என்று நாம் நம்பிக்கை வச்சுட்டோம்னு சொன்னோம்னா நாம இறைவன் அல்லாதவர்களை பிரார்த்தனை செய்து விட்டோம், இறைவன் அல்லாதவரை நாம் என்ன செய்து விட்டோம், அழைத்து விட்டோம். இது வந்து துவாவது இரண்டாவது வகை. துவாவுல மூன்றாவது வகை என்ன? துவாவுல மூன்றாவது வகை என்னன்னு சொன்னோம்னா, நாம் அல்லாஹ்வை எப்படி பிரார்த்தித்து அழைப்போமோ அது போன்ற நம்பிக்கையில் படைப்பினங்களை என்ன செய்யக்கூடாது, பிரார்த்தனை செய்து அழைக்கக்கூடாது.
துவாவுல நாலாவது வகையை நாம விளங்கிட்டோம்னா இந்த மூன்றாவது வகையை ரொம்ப ஈஸியா விளங்கிடலாம். துவாவுல நாலாவது வகை என்னன்னு சொன்னோம்னா, படைப்பினங்களுக்கு எது முடியுமோ அதை நாம் அவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு கேட்கலாம். இப்போ ஒரு ஒரு ஆள்கிட்ட வந்து எனக்கு ஒரு பத்து ரூபா தேவைப்படுது, அவர் நேரடியாக போய் எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டால் என்ன கிடையாது, தப்பு கிடையாது. நம்ம எப்படி கேட்போம்? எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்கன்னு என்ன செய்வோம், கேட்போம். ஒரு ஆள் நமக்கு அநியாயம், நாம் ஒரு ஆளுக்கு அநியாயம் பண்ணிட்டோம், அது அநியாயம் பண்ணிட்டோம் சொன்னோம்னா நாம யாருக்கு அநியாயம் பண்ணோமோ அவங்கள்ட்ட போய் கேட்போம், நான் உங்களை செஞ்ச அந்த பாவத்தை நீங்க என்ன செஞ்சிருங்க, மன்னிச்சிருங்க. ஏன்னா நாம அவருக்கு செய்த அநியாயத்துக்கு அவர்கிட்ட என்ன செய்யறோம், மன்னிப்பு கேட்கிறோம். அவரை அவர் நம்ம மன்னிக்க முடியும். நாம தொழுகை விட்டது அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க முடியாது. ஒரு ஆளுக்கு நாம அநியாயம், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மூமின்கள் எப்படி இருப்பார்கள், அவங்க வந்து கவுலும் மஅரூஃபும் மக்ஃபிரா, நல்ல வார்த்தை பேசுவதும் மன்னிப்பதும் சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்றான். நாமக்கு நமக்கு ஒரு ஆள் அநியாயம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க நமக்கு செஞ்ச அநியாயத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. குர்ஆன்ல நிறைய வசனங்கள் மூமின்களுடைய பண்பை அல்லாஹ் சொல்லியிருந்தாங்க. ஃபல்யஅஃபு வல்யஸ்ஃபஹு, உங்களுக்கு யாரெல்லாம் அநியாயம் பண்றாங்களோ அவங்களை நீங்க கண்டு அந்த பாவங்களை மன்னித்து நீங்க என்ன செஞ்சு விட்டு விடுங்கள். அது போன்று ஒரு மக்களோடு கலந்து வாழ்ந்து அவங்க செய்யக்கூடிய அநியாயங்களை பொறுத்து கொள்ளக்கூடிய மூமின், பொறுத்து கொண்டு அதை மன்னிக்கக்கூடிய மூமின் இருக்கான அவன் சிறந்தவன் நபியா நான் சொல்லி காட்டுறாங்க. அப்ப படைப்பினங்களுக்கு எது முடியுமோ அது அவங்கள்ட்ட போய் நம்ம நேரடியாக கேட்டால் தப்பு கிடையாது. ஒரு நூறு ரூபா தேவைப்படுது, ஒரு நூறு ரூபா கொடுங்கன்னு நினைச்சு கேட்போம். ஆனால் படைப்பினங்களுக்கு எது முடியுமோ அதை நாம் அந்த படைப்பினங்கள்ட்ட இறைவன்ட்ட கேட்கிற மாதிரி கேட்டோம் வச்சுக்கிடுங்க, அது இணை வைத்து, அது அல்லாஹ் அல்லாதவங்களை பிரார்த்தனை செய்து. இப்ப எனக்கு ஒரு நூறு ரூபாய் எங்கள் தகப்பனாட்ட நான் கேட்கணும், தகப்பனாட்ட நேரடியாக போய் எனக்கு ஒரு நூறு ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டால் அது இணை வைத்தல் கிடையாது. அவருக்கு இருந்தால் முடியும், இருந்தால் தருவார், இல்லைன்னா இல்லைன்னு சொல்வார். நான் என்ன செய்கின்றேன், வீட்டில் எங்கள் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து அல்லாஹ் அழைக்கிறேன், இறைவா என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, என்னுடைய கஷ்டத்தை நீக்கி விடு அப்படின்னு அல்லாஹ் அழைக்கிறேன். இறைவன் ஏன் அழைக்கிறேன்? என்னுடைய இறைவன் என்னுடைய உள்ளத்தில் உள்ளதை அறிவான். நான் தாழ்ந்த குரலில் கேட்டாலும் என்னுடைய இறைவன் அறிவான். கோடான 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 கோடி மக்கள் ஒரே நேரத்தில் கேட்டால் என்னுடைய இறைவன் அறிவான் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம அல்லாஹ் என்ன செய்வோம், அழைப்போம். அதை மாதிரி தகப்பனாருக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு நாம கியாமத்து நாள் வரைக்கும் நம்ம தா அல்லாஹ்க்கு மட்டும் கேட்க, அல்ல இறைவன் எப்படி கேட்பான் நம்புறோமோ, படைப்பினங்களுக்கு கேட்காத குரல்ல நாம அழைத்தால் கியாமத்து நாள் வரைக்கும் கேட்டாலும் அவர்கிட்ட நம்ம நம்ம என்ன துவா கேட்கணும் அவருக்கு தெரியுமா? குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வை நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் கியாமத்து நாள் வரை உங்கள் துவாவுக்கு பதிலளிக்க முடியாது. அப்ப கியாமத்து நாள் வரை துவாவுக்கு பதிலளிக்க முடியாதுன்னு என்ன அர்த்தம்? நம்ம அல்லாஹ் மாதிரி அழைத்தால் அவங்களால கேட்க முடியாது, அறிய முடியாது, அவங்களால தெரிந்து கொள்ள முடியாது. அப்ப நம்ம அல்லாஹ்விடம் எப்படி கேட்போமோ அது போன்று படைப்பினங்கள்ட்ட கேட்கிறோம் வச்சுக்கிடுங்க. மௌலுதுல வீடுகளில் உட்கார்ந்து மௌலுது ஓதுறாங்க, நபிகள் நாயகத்துல கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க?
அல்லாஹ்க்கு அதாவது மூணு வணக்கத்தையுமே செய்யறாங்க. மௌலுதுல நபிகள் நாயகத்துக்கு நேர்ச்சை செய்கிறார்கள், நேர்ச்சைங்கிற வணக்கத்தை நபிகள் நாயகத்துக்கு செய்யறாங்க. துவாங்கிற வணக்கம் அல்லாஹ்ட்ட கேட்கிறோமே, துவாங்கிற வணக்கத்தை நபிகள் நாயகம் செய்யறாங்க. நபிகள் நாயகத்தை எப்படி அழைக்கிறாங்க? அல்லாஹ்வை நாம எப்படி அழைக்குவோமோ, எங்கிருந்து அழைத்தாலும் அல்லாஹ் எப்படி கேட்பானோ அது போன்று நபிகள் நாயகம் கேட்பாங்க, நம்பிக்கையில அழைக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து எது முடியுமோ அதை அவர்களிடம் நேரடியாக கொண்டு போய் நம்ம கேட்கும் போது அந்த துவா என்ன கிடையாது, ஷிர்கு கிடையாது. ஆனால் அல்லாஹ்வை நாம் எப்படி அழைப்போமோ அது போன்று படைப்பினங்களை அழைத்தால் அது அல்லாஹ்க்கு இணை வைக்கக்கூடிய காரியம். அப்ப இந்த அடிப்படையை வந்து துவாவுடைய இந்த வகைகள் நாம் தெளிவாக விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது வகை என்ன? துவா என்று சொன்னால் நம்ம மார்க்கத்தில் சொல்லப்பட்ட எல்லா வணக்கங்களும் துவா தான். அதன் நோக்கம் என்ன? அல்லாஹ்வை நாம் அழைக்கிறது, இறைவா எனக்கு சொர்க்கத்தை தா, இறைவா என்னை பொருந்திக்கொள், இறைவா என்னை மன்னித்து விடு என்பதற்காக தான் எல்லா வணக்கங்களையும் செய்கிறோம். எந்த ஒரு வணக்கத்தை நாம படைப்பினங்களுக்கு செஞ்சாலும் நாம் அல்லாஹ்க்கு நிகராக்கி விட்டோம். ரெண்டாவது துவா என்ன? அல்லாஹ்வுக்கு மட்டும் எது முடியுமோ அதை நாம் படைப்பினங்களிடம் கேட்டோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்க்கு இணை கடவுளை ஏற்படுத்துவது. மூன்றாவது துவா என்ன? நாம் அல்லாஹ்வை எப்படி நாம் துவா செய்து அழைப்போமோ அது போன்று படைப்பினங்களை அழைத்தால் அது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. நாலாவது வகை மட்டும் என்ன? துவாவுடைய வகை என்ன சொன்னோம்னா, படைப்பினங்களுக்கு எது முடியுமோ அதை நாம் நேரடியாக அவங்கள்ட்ட போய் கேட்பது மார்க்கத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கு, அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஒரு கேள்வி கேட்பாங்க, என்ன கேட்பாங்க? அல்லாஹ்வை தவிர மற்றவர்களை அழைத்தால் இணை வைத்தோம்னு சொல்றாங்க, பள்ளிவாசல்ல ஹையால சலான் கூப்பிடுறீங்களே, இது ஷிர்கு தானே? இந்த முட்டாள்தனமான கேள்வி ஏன் வருகிறது? துவாவுடைய வகையை புரியல. ஹையால சலான் நம்ம யாரை கூப்பிடுறோம்? படைப்பினங்களை கூப்பிடுறோம். அவங்க காதுல போய் முழு என்ன செய்ய போறாங்க, வர போறாங்க. அல்லாஹ் மாதிரியா கூப்பிடுறோம். சில ஆள் கேள்வி கேட்பாங்க, இந்த நஜாத்துக்காரங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வை அன்றி மற்றவங்களை அழைத்தா ஷிர்க்குங்கிறாங்க. ஒரு மோதினார் அப்துல் காதரை பள்ளிவாசல் வச்சு கூப்பிட்டா ஷிர்கான்னு கேட்பாங்க. இந்த கூமுட்டத்தனமான கேள்வி எதற்காண்டி வருகிறது? ஒரு படைப்பினங்களை வந்து அவனுக்கு எது சக்தி முடி சக்தி இருக்குதோ அந்த மாதிரி அதை கூப்பிட்டா கேட்போம், கேட்டா வர போறாரு. இது ஷிர்க்குல வராது. ஒரு வீட்டுல அப்துல் காதர் இருக்கிறாரு, நாங்க உட்கார்ந்து அப்துல் காதரே வாங்கன்னு அல்லாஹ் கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டோம் வச்சுக்கிடுங்க, இது ஷிர்க்கு. அப்ப அவங்க எதையெல்லாம் இணை வைப்பாக அல்லாஹ்வுடைய ஆற்றலை படைப்பினங்களை கொடுத்து செய்யறாங்க. அதை மார்க்கம் வந்து எப்படி அழைப்பதை நமக்கு இணை வைப்பு இல்லைன்னு சொல்லுதோ அதை கொண்டு போய் இணை வைப்புக்கு என்ன செய்வாங்க, முட்டு கொடுப்பாங்க. அப்ப நாம இதை தெளிவாக விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் நாம மரணிக்கின்ற வரை நம்மகிட்ட என்ன செய்யாது, இணை வைத்தல் வராது. ஆகவே அல்லாஹ்வுடைய கிருபையினால நாம இன்றைக்கு இஸ்லாத்துடைய அடிப்படையை பற்றி சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நபிமொழி யாரு வந்து ஃபமை எது மண் மாத்த வகுவ எதோ மின்தூனில்லாஹி நித்தா, யார் அல்லாஹ்வை அன்றி இணை கடவுளை அழைத்தவனாக பிரார்த்தித்தவனாக மரணிக்கின்றானோ தஹலன் நார், அவன் நரகம் புகுவான். அந்த மாதிரி நிரந்தர நரகத்தை சேர்க்கக்கூடிய இந்த இணை வைத்தலை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு நபிமொழி. இந்த நபிமொழியுடைய கருத்தை நாம் சரியாக விளங்கி மரணிக்கின்ற வரை அல்லாஹ்விற்கு இணை வைக்காத நன்மக்களாக நாம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.